ஒரு நாள் ரத்தன் டாடா கிட்ட ஒரு ரேடியோ நிகழ்ச்சியில ஒருத்தர் இப்படி கேட்டாரு, சார், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சி எப்போது கிடைத்தது? அதுக்கு ரத்தன் டாடா புன்னகையோட இப்படி பதில் சொன்னாரு, நான் வாழ்க்கையில் நான்கு முக்கியமான நிலைகளை சந்தித்தேன். ஆனால் உண்மையான மகிழ்ச்சியை கடைசியில்தான் உணர்ந்தேன். முதல் நிலை, நான் முதலில் செல்வம் பணம் சேர்த்தேன். ஆனால் அது எனக்கு எளிய மகிழ்ச்சியை தந்தாலும் மன நிறைவை அளிக்கவில்லை. இரண்டாவது நிலை, பின்னர் மதிப்புமிக்க பொருட்களை சேகரிக்கத் தொடங்கினேன். ஆனால் அவற்றின் மகிழ்ச்சியும் ஒரு காலம் வரை மட்டுமே, அதுவும் நிலையற்றது என்பதை கண்டறிந்தேன். மூன்றாவது நிலை, பெரிய தொழில்களை உருவாக்கி இந்தியா மற்றும் ஆசியாவில் முன்னணி தொழிற்சாலைகளை நடத்தினேன். ஆனாலும் இதிலிருந்து எனக்கு கிடைத்த மகிழ்ச்சி நேர்மறையானது இல்லை. நான்காவது நிலை, ஒரு நாள் நண்பர் என்னிடம் இருநூறு மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு வாகனங்கள் வாங்கி கொடுக்குமாறு கேட்டார். நான் வாங்கி கொடுத்து அவர்களிடம் நேரில் சென்று வழங்கினேன். அந்த குழந்தைகள் மகிழ்ச்சியுடன் வாகனங்களில் சுதந்திரமாக சுற்றும்போது அவர்களின் முகங்களில் தெரிந்த ஒளி என்னை மிகவும் நெகிழ வைத்தது. நான் புறப்பட முயன்றபோது ஒரு சிறுவன் என்னை இறுக்க பிடித்தான். உங்களுக்கு வேறு ஏதாவது வேண்டுமா என நான் கேட்டேன். அவன் சொன்ன பதில் என்னை மட்டுமல்ல, என் வாழ்வையே மாற்றியது. சார், உங்களை மறவாமல் நினைவில் வைத்துக் கொள்ள விரும்புகிறேன். ஏனெனில் மறுநாளில் சொர்க்கத்தில் உங்களை மீண்டும் சந்தித்து நன்றி சொல்ல வேண்டும். இந்த அனுபவம் எனக்கு வாழ்க்கையின் உண்மையான மகிழ்ச்சி எது என்பதை உணர்த்தியது. பணம், செல்வம் மட்டுமல்ல, மற்றவர்களுக்கு உதவியின் மூலம் கிடைக்கும் மகிழ்ச்சியே உண்மையானது. ரத்தன் டாடா அவர்கள் சென்ற பின்பும் அவர் சேர்த்து வைத்த சேவைகளும் மக்களின் அன்பும் அவரை வாழ்த்துவதோடு மட்டும் இல்ல, அவரின் முன் உதாரணமாய் இருக்குது. பணம் மற்றும் புகழ் ஒரு நாள் மறைஞ்சு போகும். ஆனா நாம பிறருக்கு செஞ்ச உதவிகளும் சேவைகளும் தான் நம்மை நிறைவாக நினைவுல வச்சிருக்கோம். பசியுள்ளவனிடத்தில் உன் ஆத்துமாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தியாக்கினால் அப்பொழுது இருளில் உன் வெளிச்சம் உதித்து உன் அந்தகாரம் மத்தியானத்தை போலாகும் அப்படின்னு வேதாகமத்திலையும் வாசிக்கிறோமே.